கடுதாசியை காற்றோடு கலக்காமல் காத்தல் பணி வேறு. தலைவன் பிரிவு துயர் தாங்காது தலைவி ஏற்றிருக்கும் பசலை நீங்க வெறியாட்டு போல நீர்த்துளி பட்டு துரு மேவிய எம் மேனியில் எண்ணெய் குளியாட்டு வேறு. ஓ மனிதர்களே, நானும் பாஞ்சாலி போலதான். அவளுக்கு ஐந்து கணவன்கள் அமைந்ததைப் போல எனக்கும் ஐந்து சாவிகள் காதற் கணவன்களாக. ஓ மனிதர்களே, உங்களின் தேசிய வியாதியான மறதியால் சாவியை தொலைத்துவிட்டு திறக்க இரும்பு கரம் கொண்டு தாக்குவீர். சில வேளைகளில் போலி சாவிகளைக் கொண்டு திறந்து எம் கற்பை சிதைப்பீர். மறவாதீர், தொலைக்காதீர் எம்.